இவங்க மூணு பேர் தான் இந்த படம் இன்னைக்கு எந்த நிலைமையில் இருக்கோ அதுக்கு காரணம் ஏன்னா சில நேரத்தில் நான் கூட தடுமாறி இருக்கேன் இது வந்து சரியா இருக்குமா அப்படின்னு கேட்டிருக்கேன் அப்பெல்லாம் வரும்போது அதுக்கு அங்கேயே ஓகேவா இவன் நான் அசோசியேட் எடிட்டரு என்ன சொல்ல போனா இவன் எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு ஒன்றரை வருஷத்துல எப்படியும் ஒரு பத்து இருபது நாள் பட்டி கிடந்திருப்பான் என் கூட சேர்ந்து ஆனால் ஒரு நாள் கூட அதை காமிச்சுக்கவே மாட்டான் மாதிரி ஏதாவது டவுட் இருக்குறா இல்லடா இது ஒர்க் ஆகுமா ஒர்க் ஆகாதா அப்படின்னு யோசிக்கும் போதெல்லாம் அவனா எனக்கு சப்போர்ட் பண்ணுவான் ஒர்க் ஆகாது சார்ன்றவான் சரிடா அப்போ வேண்டாம் மாற்றிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிரிக்கெட் போர்ஷன்ஸ்லாம் எனக்கு நிறைய கைட் பண்ணான் ஒரு சில நேரம் விட்டு நம்ம ரொம்ப ஓர நோஸ் சொன்னோன்னா கோச்சி பாடுறான்னு சொல்லிட்டு மூஞ்ச மட்டும் அமைதியாக வச்சுக்குவான் அப்புறம் அடுத்த நாள் ஆனால் அதையும் சொல்லிடுவான் சார் இல்ல சார் அது சட்டி செட் ஆகலை அப்படின்னு சொல்லிடுவான் ஸோ அந்த மாதிரி இவன் இந்த படத்துக்கு டைட்டில் எல்லாருமே சொன்னாங்க ரொம்ப நல்லா இருக்கு கனெக்டிவிட்டியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆக்சுவலாக அந்த டைட்டில் ஃபஸ்ட்டு நான் வைக்கும்போது எனக்கு பிடிக்கல எனக்கு இந்த டைட்டில் பிடிக்கல ஆனால் சரி எனக்கு டவுட் வந்துன்னா ஓட்டு தான் எல்லாேருக்கும் விட்டு பார்ப்போம் ஒர்க் ஆச்சுன்னா இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போது அந்த டைட்டில் எனக்கு சொன்னது வந்து இவன் அதுக்கு சப்போர்ட் பண்ணது இவங்க ஏன்னா என்ன டைட்டில் வைக்கிறதுனே தெரியல அப்ப வந்து எங்க டீம் பேர் வந்து அந்த சர்க்கிள் ரப்பர் பந்து டீம் அதாவது அந்த அதை வச்சு ஒரு படம் பண்ண போறதுனால ரப்பர் பந்து டீம் ரப்பர் பந்து டீம்னு சொல்லும்போது போது அவன் தான் சொன்னான் ரப்பர் பந்தே நல்லா தானா இருக்குன்னு அதுல நான் பண்ண ஒரே வேலை ராவுக்கு பதிலாக லா போட்டது மட்டும்தான் ஸோ அந்த கிரெடிட் அவங்களுக்கு தான் போகும் தினேஷ் அண்ணா இதுல நான் ஏன் தினேஷ் அண்ணா அப்படின்னா அந்த குழந்தையே நீங்க தான் சார் அப்படின்னு சொல்லி நடிக்க வைக்கிறது வேற அந்த குழந்தைக்கு அப்பா சார் நீங்க அப்படின்னு சொல்லி நடிக்க வைக்கிறது வேற நீங்க ஹீரோ ஆனா ஹீரோ எனக்கு அப்பா அப்படின்னு எங்கிட்ட என்னன்னு தெரியல பதினஞ்சு நிமிஷம் இருப்பாரு நான் மாதிரி ரெண்டு குண்டு இருக்கேன் அப்படின்னு எங்க முத குண்டு போடு பார்ப்போம் அப்படின்னாரு உங்களுக்கு இந்த இதுல நாற்பது வயசு நாற்பத்தொரு வயசு இருக்குனே அது குண்டு கிடையாதுரா அப்படின்னு சொல்லிட்டாரு சரி ரெண்டாவது குண்டு சொல்லு அப்படின்னாரு நான் கதை சொல்லிட்டே வரேன் ஒரு பத்தாம் நிமிஷத்துல அந்த அந்த குண்டு வந்துடும் அது உங்களுக்கு புடிச்சிதுன்னா கன்னியூ பண்ண சொல்லுங்க நான் அப்படியே அனுப்பி விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டே வந்தேன் பத்தாவது நிமிஷம் நீங்க வந்து அந்த துர்காவுக்கு அப்பா அப்படின்னு ஒரு நிமிஷம் அப்படியே பார்த்துட்டு கண்டினியூ பண்றான் அப்படின்ட்டாரு அப்போது அதுக்கப்புறம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஃபுல் கதை தானாடா நீ எனக்கு கிரெக்ஸ் மட்டும் சொல்லு அப்படின்னு சொன்ன இதுக்கப்புறம் மிட் என்ன எண்டு என்னன்னு மட்டும் சொல்லுனாரு ஓகேன்னுட்டேன் ஆனா எனக்கு தெரியல எப்படி ஓகே நானே போயிருந்தாரு ஆனா ஓகே ஓகே தானே அப்படின்னு ஆமாடா ஓகேடா நான் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டாரு வடா போடா சொல்ல அப்புறம் அது கூச்சு நான் நாயப்படா உனக்கு வாடா போடா சொன்னேன் அப்படின்னு சொல்லுவாரு தமிழ் சொன்னாரு ஆஹ் எப்ப நான் அப்படி எப்படின்னா அதுக்கப்புறம் நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன்னா எனக்கு எவ்வளவு விஜயகாந்த் சார பிடிக்குமோ அதே அளவுக்கு அவருக்கும் அது பிடிச்சிருந்தது போல சோ அவருக்கு நான் சொன்னேன்னா இந்த சொன்னேன் விஜயகாந்த் சார் பேனா வரும்போது நான் விஜயகாந்த் சார செலிப்ரேட் பண்ற அந்த எண்ணத்துக்கு அவரு படத்தை ஓகே பண்ணிருக்காரு அதான் நான் வந்து அன்னைக்கு சொல்ல பட் அவர் என் கூட இந்த ஒன்றரை வருஷம் இருந்தப்ப அதுல நான் புரிஞ்சுக்கிட்டேன் ஓகே அதனால இந்த படம் ஒர்க் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சோ தினேஷ்னா ரொம்ப தேங்க்ஸ் இல்லைன்னா இந்த அது வந்து இன்னொரு வெறும் மாமனாரா மட்டும் போக வேண்டிய ஒரு கேரக்டரை இந்த அளவுக்கு இன்னைக்கு ஒரு ஒரு இந்த கடைசி ஒரு வாரத்தில் சோசியல் மீடியாவை பார்த்தா தெரியும் அத எனக்கு ஒரு பெருமை சந்தோஷமா என் ரைட்டிங்க்கு ஒரு உயிர் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றினா உங்களுக்கு உடம்பு சரியில்ல அதனால நீங்க அவர் என் கூட சுத்த அந்த டேட் விசிட் எல்லாம் போனதுனால அவருக்கும் சரி சஞ்சனாவுக்கும் சரி ஏதோ வைரல் ஃபீவர் அந்த மாதிரி ஏதோ ஆயிருக்கு டயர் ஆயிடுச்சு அதனால அவங்களால வர முடியல அப்ப எடுத்துக்காதீங்க யாரும் அசோத நீங்க நல்லா தான் பண்ணீங்க சொல்லக்கூடாதுன்னு இல்லை எனக்கு சரி இதை நான் சொல்றது இல்ல நம்ம எல்லாமே தானே ஒர்க் பண்ணிருக்கோம் அதனால எனக்கு சொல்றதுக்கு கரெக்டா இருக்குமான்னு தெரியல இவங்க சொல்லணும் அதுக்கப்புறம் ஓகே அப்ப நம்ம கரெக்டா தான் பண்ணிருக்கோம் அப்படின்னு தான் சரிந்ததை தவிர மற்றபடி சொல்லக்கூடாது இல்லை ஏன்னா செட்டே சொல்லிருச்சு இருச்சு நடிக்கும்போது வேடிக்கை பார்க்க இந்த என் ஒய்ஃப் கூட ரெண்டு மூணு நாள் வரும்போதே சொல்லுவாங்க என் தலைவி தாண்டா இந்த படம் அப்படின்னு சொல்லுவாங்க சோ நீங்க ரொம்ப நல்லா பண்ணிருக்கீங்க அந்த கேரக்டருக்கு அதே தான் சேம் நீங்க ஹீரோயின் ஆனா இன்னொரு ஹீரோயினுக்கு அம்மா இப்படி சொல்லி இது ஒரு காம்ப்ளிகேட்டடான இது அவங்க வந்து எங்கிட்ட கதை கேட்கும் போது ஜூம் ப்ராப்ல கேட்கறாங்க நான் ஃபர்ஸ்ட் கதை சொல்றேன் அவங்களோட என்ன என்னன்னா தமிழ் சினிமாவில் ரீஎன்ட்ரி வேணும் சார் இப்போ அவங்க எவ்வளோ எமோஷன் பேசினாங்களோ அது அப்படியே எங்கிட்ட சொன்னாங்க நான் ஒரு செகண்ட் கதையை சொல்லலாமா ஆனாமான்னு யோசிச்சேன் பட் சொல்லிடுவோம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்கன்னு சொன்னேன் அவங்க சொல்லி உடனே அவங்க ஓகேன்ட்டாங்க அவங்க ஒன்னே ஒன்னுதான் கேட்டாங்க சார் எனக்கு நான் எந்த லாங்வேஜ் பண்ணாலும் தமிழில் ரீஎன்ட்ரி ஆகணும் எனக்கு தமிழில் பிரேக் கிடைக்கணும் சார் நான் அதுக்கு தான் இவ்வளோ பண்ணிகிட்டு இருக்கேன் உங்களை நம்பி நான் இறங்குறேன் சார் அப்படின்னு ஹாப்பி ஹாப்பினிங்க அப்போ இது சக்ஸஸ் மீட்டு தான் ஸோ அவங்க ஹாப்பின்னா கண்டிப்பாக என்னான்னும் ரொம்ப ஹாப்பி நான் இந்த படம் பண்ணது என்னோட வெற்றி பை ப்ராடெக்ட்டாக தான் பார்க்குறேன் அசோதைக்கும் தினேஷ் அண்ணா அவங்களுக்குமே சரி ரெண்டு பேருமே கிட்டத்தட்ட ஒரே காலகட்டத்தில் தான் இருக்காங்க ஒரே இதில் தான் இருந்தாங்க அவங்களுக்கு ஏதோ ஒன்று தேவை அது கிடைக்காம சுத்திக்கிட்டே இருந்தாங்க அது இந்த படத்து மூலமா கிடைச்சிருக்குன்னு அவங்களுக்கு நம்பினாங்கன்னா நான் ரொம்ப ஹாப்பியா இருப்பேன் நான் அது ஃபர்ஸ்டால ஹாப்பியா இருப்பேன் ரொம்ப தேங்க்ஸ் இந்த கேரக்டர் எனக்கு பண்ணி கொடுத்ததுக்கு உங்க ரெண்டு பேருக்குமே ஹரீஷ் ப்ரோ நான் இந்த கதை எழுதி மொத்தம் ஹீரோவே அவர்கிட்ட தான் பேசிட்டு சொன்னேன் ஒரே மீட்டிங் தான் பண்றேன்னு சொல்லிட்டாரு ரொம்ப தேங்க்ஸ் ப்ரோ அன்புவா வந்ததுக்கு சாப்பிடவா அவர் பேசும்போது சொல்லுவான்னு நினைக்கிறேன் சாப்பிட விடாம அனுப்புனது சாப்பிட விடாம வேலை வாங்கினது ஸோ நிறைய கஷ்டப்படுத்தணும் கஷ்டம் போயணும்னே படத்துல அது அங்க தேவைப்பட்டுச்சு அது எல்லாம் பொறுத்துக்கிட்டு அவர் நினைச்சிருந்தாருன்னா ப்ரொடியூசர்கிட்ட பேசியோ இல்ல வந்து யாதோ சொல்லி இல்ல நான் வந்து எனக்கு சில இதுக்கெல்லாம் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்கன்னா பேச ப்ரொடக்ஷன்லயும் சரிப்பா அதை என்னன்னு பாத்திரலாம்ப்பா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க ஆனா அவர் ஒரு நாள் கூட முகத்தை சுழிச்சதோ இல்ல வந்து சா பிரேக் விடாம நாங்க ஒரு நாள் அடி அடிச்ச எதுவுமே இது வரைக்கும் இந்த நாள் வரைக்கும் எங்கிட்ட லைட்டா முகத்தை கூட காமிச்சது இல்லை ஆனா நான் நிறைய பண்ணியிருக்கேன் நிறைய டார்ச்சர் பண்ணிருக்கேன் பட் எதுக்குமே இல்லாம அவரு இந்த கதையை நம்பி என்னையை நம்பி இது வரைக்கும் என் கூட டிராவல் பண்ணிட்டு இருக்காரு எனக்கு ப்ரொமோஷன்ஸ் வரைக்குமே அவர் வந்து என்னை அவ்வளோ பேக் பண்றாரு என்னை அவ்வளோ சப்போர்ட் பண்றாரு ரொம்ப தேங்க்ஸ் ப்ரோ இதே மாதிரியே இருங்க நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுங்க சஞ்சனா அவங்களால வர முடியல அவங்களும் அந்த கேரக்டருக்கு ரொம்ப நல்லபடியா பண்ணி கொடுத்தாங்க அந்த கேரக்டரை எழுதும்போது நான் கொஞ்சம் எழுதி முடி இந்த ஸ்கிரிப்ட்ல எனக்கு ஒரு டவுட்னா எனக்கு அவங்க கே கொஞ்சம் கம்மியா எழுதிட்டோமோ இல்ல அது சரியாகுமோன்னு தெரியலனுங்கிற ஒரு டவுட்ல இருந்தப்போ அந்த கேரக்டரையும் இந்த படத்தில் அந்த உமன்ஸ் உமன்ஸ் கேரக்டர் எல்லாம் ஸ்ட்ராங் ஸ்ட்ராங்னு சொல்லும் போது விட எனக்கு அசோலாக எழுதும் போதே தெரியும் இந்த கேரக்டர் கண்டிப்பாக அதுக்கான வேலையை பார்த்துருன்னு ஆனால் சஞ்சனா கேரக்டர் மேடம் எனக்கு ஒரு டவுட் இருந்துகிட்டே இருந்துச்சு பட் அவங்க அதை புல் ஆஃப் பண்ணி அதையுமே என் ரைட்டிங் கொஞ்சம் எலிவேட் பண்ணி கொடுத்தாங்க ஸோ அவங்களுக்கு ரொம்ப நன்றி சனா இருக்கட்டும் அவரு ஆ டேரக்டர் அவரு ஒரு கேரக்டர் இந்த கேரக்டர் எல்லாருமே என்னன்னா ஒரு கட்டத்துக்கு மேல அவங்க எந்த எந்த டிஸ்டர்புமே பண்ணல சரி இவர்கிட்ட கேக்குறாரு அதை சொல்லி வெயில்லையும் மழையிலையும் எனக்காக அவ்வளோ பண்ணி கொடுத்தாங்க உங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி டெக்னீஷியன் டிகேபி கேபி வரல ஒரு ஷூட்ல இருக்காரு அவர் அப்படி நான் இந்த கதை அவர் வந்து கரெக்டாக இந்த படம் ரொம்ப லவுட் ரிலீஸ் ஆச்சு அவருக்கு வந்து வேற வேற நிறைய கமிட்மெண்ட்ஸ் வந்துச்சு அவர் நினச்சிருந்தா போயிருந்துருக்கலாம் ஆனால் இந்த கதையை படிச்சுட்டு அவருக்கு ஜென்யூனாக இல்லை இந்த கதையில் ஒரு ஜென்யூனிட்டி இருக்குது தலை நான் போக மாட்டேன் நீங்கள் என்னைக்கு ஷூட் பண்ணாலும் சொல்லுங்கள் நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு ஒரு பக்கம் மகாராஜா ஷூட் போய்கிட்டு இருக்கு நைட்டு வரைக்கும் அங்கே போயிட்டு காலில் ஆனால் ஏன் ஷூட்டுக்கு வருவார் கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாள் தூங்காமல் கொள்ளாமல் வேலை செஞ்சுருக்காங்க ஸோ டிகேபி ரொம்ப நன்றி தினேஷ் மனோகரன் காஸ்டியூம் டிசைனர் தினேஷ் மனோகரன் ஊரில் தான் சட்டை போடுவாங்க போய் ஷோரூம்லாம் ட்ரெஸ் எடுக்காதீங்கன்னு மட்டும்தான் சொன்னேன் அவர் எங்கே போய் எடுத்தாருன்னு தெரில ஆனால் அந்த படத்தில் காஸ்டியூம்ஸாக இருக்கட்டும் அந்த வேர்ல்டை பில்ட் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு தினேஷ் மனோகரனுக்கு நன்றி ஆர்ட் டைரக்டர் வீரமணி சார் நீங்கள் தான் என்னதான் நம்ம லைஃப் நான் எழுதிருந்தாலும் அதை கொடுக்கறது ஆர்ட் டைரக்டர் தான் ஸோ அவ்வளோ லைஃப் கொடுத்தாரு இது எங்கேயுமே செட்டு செட் இல்ல பட் நாங்க ஒர்க் பண்ண அந்த ஆர்ட் டைரக்ஷன் அந்த ஆர்ட் ஒர்க்கு நான் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு விஜயகாந்த் சார் வரைஞ்சிட்டாரு திடீர்னு ஒரு நாள் நான் என்ன நைட்டு போன் இல்லை எனக்கு அது வேண்டாம் நான் ஒன்னு அனுப்புறேன் அதை வரைஞ்சு கொடுங்க நாளைக்கு காலை ஷூட் ஆனா ஆனா அந்த நைட்லயும் போய் அதை வரைஞ்சு கொடுத்து எனக்கு அந்த இப்ப நீங்க ஃப்ரேம்ல பாக்குற அந்த வீட்டில் இருக்கிற ஃப்ரெண்ட்ல இருக்கிற அந்த விஜயகாந்த் சார் வந்து கிளாஸ் மினிட்ல நான் மாத்தினேன் முகம் சுளிக்காமல் எனக்கு அதெல்லாம் பண்ணி கொடுத்தாரு அது மட்டும் கிடையாது நிறைய மானிட்டர் பக்கத்துலேயே உட்காந்துருப்பாரு சின்ன சின்ன ஒன் ஒன்மோருக்கு அப்புறம் இம்ப்ரூவைஸ் பண்ணிக்கிட்டே இருப்பார் ஒன்மோருக்கு ஆர்ட் டேரக்ஷன் சைடில் இம்ப்ரூவைஸ் பண்ணுவாங்கிறத நான் பார்த்தது கிடையாது ஆனால் அவர் பண்ணிக்கிட்டே இருந்தார் ரொம்ப தேங்க்ஸ் சார் மதம் ப்ரோ மதன் ப்ரோக்கு ஒரு நல்ல விஷயம் என்னன்னா அவருக்கு கிரிக்கெட் ரொம்ப தெரியும் ஸோ அதனால் நான் என்ன எடுத்திருக்கேங்கிறதையும் அவருக்கு தெரியும் ஸோ கிரிக்கெட்டில் சில நேரத்தில் நான் வந்து ஏதாவது வேணான்னு சொன்னால் கூட இல்லை ப்ரோ இது நல்லாயிருக்கும் ஒர்க் ஆகும் அதே மாதிரி ஷூட்டு போகும்போது ரொம்ப ஹெக்டிக்காக இருந்தது ரொம்ப நாங்கள் ஒரு மாதிரி எனக்குலாம் ஒரு மாதிரி ஒரு இது எடுக்கிறது சரியா தப்பான்னு பாக்குறது கூட நேரம் இல்லாமல் ஓடிக்கிட்டு இருந்தப்போ அவர் அவர்கிட்ட இருந்து ஒரு ஃபோன் கால் வரும் ப்ரோ நல்லா போயிட்டு இருக்கு சூப்பராக போயிட்டு இருக்கு சூப்பராக போயிட்டு இருக்கு நான் ஒரு நாள் என்னங்க இதை வேற ஏதாவது என்ன சூப்பராக இருந்தால் சூப்பராக இருக்குன்னு மட்டும்தான் ப்ரோ சொல்ல தெரியும் எனக்கு அப்படின்னு சொன்னாரு அந்த நேரத்தில் அந்த அது எனக்கு அந்த வேர்டு ஏன்னா என்ன நடக்குது நான் எடுக்கிறது ஒர்க் ஆகுதா டிராமா ஒர்க் ஆகுமா ஆகாதான்னு நான் அவ்வளோ டவுட்லேயே இருக்கும் பொழுது அவர் மட்டும்தான் சொல்லிகிட்டே இருப்பாரு ப்ரோ சூப்பராக வந்துகிட்டு இருக்கு சூப்பராக வந்துகிட்டு இருக்கு சூப்பராக இருக்குன்னு அந்த சூப்பராக வந்துட்டு இருக்கிறது ரிலீஸ்க்கு அப்புறம் வரைக்குமே இப்போ எல்லாருமே சொல்றீங்க சூப்பராக வந்திருக்குன்னு ரொம்ப தேங்க்ஸ் ப்ரோ அந்த வேர்டுக்கு உங்கள் ஒர்க் அடுத்து உங்கள் வேர்டு தான் எனக்கு பயங்கரமாக மோட்டிவேட் பண்ணிச்சு ரொம்ப தேங்க்ஸ் மோகன் ராஜா உங்கள்ஸ் உங்களுக்கே மறந்துச்சு இதை போட போகிறாங்க ஃபர்ஸ்டு மோகன் ராஜா கனாவில் இருந்து எனக்கு பழக்கம் கனால எப்படின்னா நான் ஒரு நாலு பாட்டு சினிமாவுக்கு வராது முன்னாடி ஒரு அஞ்சாறு பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த ட அந்த லிரிக் ரைட்டர் கூட ஒர்க் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டு உட்காந்துருக்கும் போது இவர் வந்து ஆஃபீஸில் உட்காந்துருக்காரு நான் சொன்னேன் இந்த மாதிரி பாட்டு எழுதி கொடுங்கன்னா அந்த பாட்டை எழுதுனதே நான் தான் அப்படின்னு சொன்னார் ஸோ அந்த மாதிரி ஒரு கோ இன்சிடென்ட்டு விதியில் வந்து மாட்டினார் என்கிட்ட ரொம்ப நன்றிங்க சில்லாஞ்சே கேக்கு அதை விட ரொம்ப முக்கியம் ஆசை வரதுக்கு எனக்கு ரொம்ப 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 நன்றி உங்கள் ஒர்க் இன்னும் பயங்கரமாக பேசப்படும் டிஎஸ்கே டிஎஸ்கேக்கு நான் நன்றி தான் சொல்ல முடியாது எனக்கு டார்ச்சர் பண்ணி உள்ள வந்தாரு எனக்கு அவரை காசு கொண்டுருக்கிற எண்ணம்லாம் கிடையாது ஆனால் இல்லை நான் பண்ணி யார்றாங்க எங்கிட்ட வேலை செய்யறதுக்கு இவ்வளோ ஆசைப்படுறான் அப்படின்னு சொல்ற மாதிரி இருந்தது ஆனால் சண்டை போட்டு உள்ள வந்து முதல் ரெண்டு நாள் ரொம்ப கஷ்டப்பட்டாரு ஆனால் எதுவுமே இது பண்ணிக்காம ஒரு ஒரு எப்படி சொல்றது ரெடியாக இருந்தாரு என்ன வேணாலும் பண்ணுறேன் ப்ரோ எனக்கு ஒரு பிரேக் வேணும் நான் என்ன வேணாலும் பண்ணுறேன் என்ன பண்ணணும்னு சொல்லுங்க என்னை மாற்றி விடுங்கங்கிற மாதிரி அதுக்கு வந்து ரொம்ப ஓப்பனாக இருந்தாரு கண்டிப்பா ப்ரோ நீங்க ஆசைப்பட்டது எல்லாமே நடக்கும் இப்படியே இருங்க உங்களுக்கு எல்லாமே இருக்கு உங்களால உங்களால என்ன கேரக்டரும் பண்ண முடியும் ஸோ நீங்க நினைச்சதெல்லாம் இதுக்கப்புறம் நடக்கும் இந்த படத்தை நிறைய பேரு நிறைய ஆசைகளோட இருக்கிறாங்க அவங்க எல்லாத்துக்கும் அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகணும்னு நான் ரொம்ப ஆசைப்படுறேன் ரொம்ப நன்றி ஆஹ் கடைசியா லக்ஷ்மண் சார் நான் வேற ஒரு கதை சொல்லதான் வந்தேன் ஆனால் லக்ஷ்மண் சார் தான் என்ன ஜேனர்னு ஃபர்ஸ்ட்டு கேட்டாரு நான் பவுண்டடியோட வேற போயிருந்தேன் நல்லா தைரியமா பவுண்டரி இருக்கு என்ன பண்ணிருவாங்க நம்மளே அப்படி சொல்லிட்டு போய் பவுண்டோட நீட்டினேன் கதையெல்லாம் பவுண்ட பார்த்தாரு என்னைய பார்த்தா என்ன ஜேனர்ப்பா பா அப்படின்னாரு இந்த மாதிரி ராம்காம் சார் காலேஜ் என்னன்னே வேணாம்பா அப்படின்ட்டாரு என்ன சார் கதை சொல்றேன் இல்லப்பா வேணாம் வே ராம்காம் வேணாம்பா பா என்னைய சார்கிட்ட அனுப்புனது வந்து அருண்ராஜா சாரு அவர் தான் வந்து போடா அவன் பேரை சொல்லியிருக்கேன் கதை சொல்றா அப்படின்னு சொன்னாங்க நான் போய் உக்காந்தோனே இல்லப்பா அது வேண்டாம் அருண்ராஜா சொன்னது வந்து உங்ககிட்ட மண் சார்ந்த கதை ஏதாவது இருக்குன்னுதான் சொன்னாரு எனக்கு வாழ்வியலோட ஏதாவது கதை இருந்தா சொல்லுப்பா அப்படின்னு சொல்லும்போது ஜஸ்ட் ஒரு இருபது நிமிஷம் தான் சொன்னேன் இப்ப நான் பேசிக்கிட்டு இருக்க நேரத்தை விட கம்மியா தான் கதை சொன்னேன் அவருக்கு அவரு சரிப்பா நான் ஒரு த்ரீ டேஸ்ல கூப்பிடறேன் நான் ரெண்டரை மணி நேரம் கதை சொல்லி கட்டி பிடிச்சி என்ன அனுப்பினவங்களே என்ன கூப்பிட்டது கிடையாது சரி இது எங்க நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன் அதுக்கப்புறம் மூணாவது நாள் கூப்பிட்டு திடீர்னு அவங்க தண்டட்டிக்கு பூஜை போடுறாங்க அன்னைக்கு என்னையும் வர சொல்லியிருந்தாங்க சரி எதுக்கோ வர சொல்றாங்க போல டெவலப் பண்ணியா மூணு நாள் எப்படி டெவலப் பண்ணுறன்னு சொல்லிட்டு போனால் மாலையை போட்டு சைன் பண்ண வச்சு நீ தான் படம் பண்ணுற அப்படின்ட்டாங்க எனக்கு ஒரே ஆச்சரியமா இருக்கு என்னடா இது ரெண்டரை மண் ரெண்டரை வருஷமா பவுண்டரோட நான் சுத்திட்டு இருக்கிறேன் அந்த கட்டம் நடக்கவே இல்லை இருபதே நிமிஷம் ஜஸ்ட் இருபது நிமிஷத்துக்கு கம்மியாக ஒரு கதை சொல்கிறேன் ரெண்டே ரெண்டு கேரக்டர் தான் சொன்னேன் பூமாலன்னு ஒரு கேரக்டர் கெத்துன்னு ஒரு கேரக்டர் அன்புன்னு ஒரு கேரக்டர் ரெண்டு பேருக்கும் சண்டை ரெண்டு பேரும் கிரிக்கெட் விளையாடாடுங்க ஆனால் ரெண்டு பேரும் மாமா மருமகன் சார் இவ்வளவுதான் நான் சொன்னேன் இதை யாராவது ஒத்துப்பீங்களா ப்ரொடியூஸ் பண்ணுவீங்களா பண்ணிட்டாரு ஹாப்பியாக இருப்பாருன்னு நினைக்கிறேன் சார் இப்போ ஸோ இந்த படம் என்னுடைய ஃபர்ஸ்ட் படமா ஆனதுக்கு ரீசன் வந்து தஷ்மண் சாரு அதுக்கு நான் எப்பயுமே கிராட்டிடியூடாக இருப்பேன் ரொம்ப நன்றி சார் இந்த படத்தை என்னுடைய மீன் ஆ ஷான் எங்கேயும் வர மறந்து போயிடுறாரு ஷான் ஷான் வந்து எப்படின்னா நான் எப்படி அமைதி உருன்னு இருக்கணும் அதை அதுக்கு ஆப்போசிட் பேசிட்டே இருப்பாரு எனக்கு சேர்த்தே பேசிட்டே இருப்பாரு பாட்டெல்லாம் போட போயிடும் அஞ்சு நிமிஷத்துல பாட்டு போற வேலை எல்லாம் முடிஞ்சிரும் அந்த பாட்டை போட்டு முடிச்சுட்டு சினிமாவில் என்ன நடக்குதுன்னு பேசுவோம் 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 லஞ்சில் ஆரம்பிச்சு டின்னர் வரைக்கும் பேசி முடிச்சிட்டு அதுக்கப்புறம் ஓகே தலை பாட்டு நாளைக்கு வந்துடும் மொத்தமும் எனக்கு மூணே ரெண்டு பாட்டும் சேர்த்து மொத்தமே மூணு டியூன் தான் கொடுத்தாரு அதை ரெண்டு டியூன் எனக்கு ஓகே வச்சு ஷானை நம்பி நம்ம சில நேரத்துல விட்டுறலாம் நான் மற்றவங்கள கூட ஏதாவது நான் போய் போய் சந்த் ஏதாவது நோண்டுவேன் ஷான் கிட்ட இது வரைக்கும் நான் எதுவுமே எனக்கு இப்படி தான் வேணும்னு சொல்லி கேட்டதில்லை ஏன்னா ஷான் வந்து அவ்வளோ இதா இந்த படத்துக்கு ஒர்க் பண்ணி கொடுத்தாரு இந்த படத்துக்கு ரொம்ப கஷ்டம் வேற நீங்க பிஜிஎம் பண்றது ஏன்னா ஒரு அந்த கிரிக்கெட்ல வெளியில காமெடி பண்ணிட்டு இருப்பாங்க உள்ள ரெண்டு பேரும் இன்டென்ஸாக இருப்பாங்க அது போக கமெண்ட்ரி வரும் சவுண்டுக்கு வேற வேலை இருக்கு இதுக்கு நடுவில் மியூசிக் வரணும் இத்தினோடு கேப்ல ஒரு எமோஷனை கன்வே பண்ணணும் ஸோ அவ்வளோ ஒரு ஆறு மேட்ச் இருக்கு அந்த ஆறு மேட்ச்சுக்கும் அவ்வளோ ஒர்க் இருக்கு ஆனால் ஷானுக்கு நான் அந்த அவ்வளோ மோர் நாங்கள் வந்து திரும்ப திரும்ப கேட்போம் இல்லை இன்னும் பெட்டரா வேணும் இன்னும் பெட்டராக வேணும் பெட்டராக வேணும் ஆனால் எதை பத்தியுமே கவலைப்படாமல் ஷான் வந்து எனக்கு அவ்வளோ அழகாக பண்ணி கொடுத்தாரு ஷான் ரோல்டனுக்கு இது கண்டிப்பாக என்னன்னா நான் நான் எடுத்த படத்தை விட இந்த படத்தை இன்னும்